அம்மா சும்மா இல்லடா.
எவ்வளவுதான் நாம வளர்ந்தாலும் அம்மாவுக்கு நாம குழந்தைங்க தான். வேறொரு பையனோ பொண்ணோ எதிர்பாலினத்தவரை தொட்டாலே குற்றமாக நினைக்க தோணும். நமக்கு இந்த தாயினுடைய செயல் ஆச்சரியத்தை உண்டு பண்ணுது. உங்களுடைய முயற்சிக்கு வெற்றிகள் குவிய தாயினுடைய துணை மிகப்பெரிய காரணமாக இருக்கும். ஒரு நல்ல மகன் பெற்ற தாயின் கண்முன்னே மற்றவர்களிடமிருந்து பாராட்டுகளையும் பதக்கங்களையும் பெறுவதை விட மிகப்பெரிய வெற்றி இந்த உலகத்துல எதுவுமே இருக்காதுன்னு நினைக்கிறேன். ஒவ்வொரு தாயுமே தன்னுடைய பிள்ளைகளின் வளர்ச்சிக்கு பக்கபலமாக உறுதுணையாக தான் இருக்கிறாங்க. அது மற்ற உயிர்கள்லையும் சரி. ஒரு சில மகன் வளர்ந்ததுக்கு அப்புறம் தன்னை வளர்த்த பெற்றோர்களை மறந்துடுறாங்க. அதுக்கு மாற்று நண்பா நீ. உங்கள் இந்த காணொளி கண்கலங்க வைக்குது. இன்னும் நிறைய வெற்றி படிகளில் சிகப்பு கம்பளம் விரிக்கப்பட்டுள்ளது உங்களுக்காக. தாயுடைய துணையோடு வாழ்த்துக்கள் நண்பா.